விஜய் அவர்கள்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸாக என்ன பார்க்குறீங்க, மைனஸாக என்ன பார்க்குறீங்க?
ஒரு வருஷத்தில் நெகட்டிவ் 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 மட்டும்தான், பாசிட்டிவ் ஒன்றுமே கிடையாது.
அவர் எது பண்ணாலும் ப்ளஸ் தான். நான் மைனஸ்
அந்த எது பண்ணாலும் எது எதுன்னு கேட்குறேன்.
நடித்தாலும் சரி, அரசியலில் வந்தாலும் சரி, ப்ளஸ் தான், மைனஸ் இல்லையே அவர்கிட்ட.
மக்கள் வந்து அந்த திரை கவர்ச்சியில் வந்து ஓட்டு போட்டுருவாங்க நம்புறதே மைனஸ்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ளஸ்ஸாக என்ன பார்க்குறீங்க?
ப்ளஸ்ன்னு எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை இப்போது வரைக்கும்.
இது ஓட்டு வந்து நினச்சேன், இதே ஓட்டு குத்து நீ விஜய் ஓட்டு போடுன்னு சொல்லுவேன் நான்.
இந்த ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாமே சினிமா கட்சி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தான் ஜெயிச்சு சிஎம்மாவும் ஆகியிருக்காங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லாதவங்க தான் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களால ஐம்பது அறுபது வருஷத்தில் எதுவுமே மாற்ற முடியலை அப்படின்னா விஜய் வந்து இந்த இதில் ப்ளஸ்ஸோ மைனஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் அவரால் சிஎம் ஆனாலும் மாற்ற முடியாது.
அவர் படம் நடிச்சது மட்டும் குறிப்பிட்டு நாங்கள் ஓட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கல. ஏன் ப்ளஸ்ஸாக பார்க்குறோன்னா, ஒரு
விஜயகாந்த் இருந்தால் போல் அவரை போட்டு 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 மீடியா அதை சாரி கோச் உங்களை தான் சேர்த்து சொல்கிறேன், உங்களை தான் கலாய்ப்பேன் நான், ஓப்பனாக பேசுகிறேன் நான்.
பொதுமக்கள் கிட்ட ஒரு எண்ணம் இருக்குது, ரெண்டு கட்சியும் சரியில்லைப்பா, விஜய் வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்குப்பான்னு. இப்போ அப்படி மாற்றமாக வரவங்களை நம்ம எப்படி திரைத்துறையிலேருந்து வராங்கன்றதுக்காகவே எதிர்க்கிறோம், எதிர்க்கக்கூடாது.
அவங்க தான் தற்கூரி, நம்பர் ஒன் தற்கூரி அவங்க தான்.
டுடே ஜாலி டுமாரோ காலின்ற மாரி எங்கள் ஆள் வேலையை பாப்பா போல் நாங்கள் ஜாலியாக இருப்போம் அடுத்த வருஷம்.
தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் போராடுறவங்க யாருங்க, அவங்க முத கண்டுபிடிங்க. சீமான் பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சவர் இன்னும் வரைக்கும் மூச்சை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. என் ஊர் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர். சாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்காக பேசினார் என் கூட. அங்கே நின்று ஸ்டேஜில் நின்று பார்க்குறேன், அவர் பின்னாடி இருக்க முதுகில் இருக்கிறது ஃபுல்லாகவே ரத்தம் வேர்வை சிந்தி அவ்வளோ முழு கருத்தாக கொண்டு போய் சேர்க்குறாரு மக்களுக்காக.
இவ்வளோ நாளாக அவரை வந்து ஒரு நடிகராக பார்த்துருக்கோம். இப்போ அரசியல் களத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் வருஷம் ஆயிருச்சு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர்கிட்ட என்ன மைனஸாக, ஒரு அரசியல் தலைவராக என்ன மைனஸாக பார்த்துருக்கோம், என்ன ப்ளஸ்ஸாக பார்க்குறீங்க?
இது வரைக்கும் பார்க்கல, இது வரைக்கும் பண்ணல. வருவார்ல, வந்த பிறகு தான் அதான் சொல்ல முடியும் எங்களால். நான் இப்போ அவர் வரட்டும். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்க அந்த மூணு ப்ளஸ்ஸும், ஆ அது நீங்கள் சொன்னீங்க மூணு மைனஸ், சாரி மைனஸ் சொன்னீங்களே, அவர் வந்து வந்துட்டாருன்னு வச்சு அதை ப்ளஸ் ஆகிட்டா மஜா தான்.
மஜா தான்.
புதுசாக யாருன்னா வரட்டும், வந்த பிறகு பார்க்கலாம். விஜயகாந்த் இருந்தால் போல் அவரை போட்டு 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 மீடியா அதை சாரி கோச் உங்களை தான் சேர்த்து சொல்கிறேன், உங்களை தான் கலாய்ப்பேன் நான், ஓப்பனாக பேசுகிறேன் நான். நீங்களாம் பண்ணுற வேலையில் தான் அவர் போயிட்டார். அவர் இவர் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறாதீங்க, நான் ஓப்பனாக கலாய்க்கிறேன்.
சரி, இப்படி ஒரு கேள்வி கேட்போம். இப்போ விஜயகாந்த் அவர்களை சொல்கிறீங்க, ஒரு விஜய் அவர்களை சொல்கிறீங்க, ஏன் திரைத்துறையிலேருந்து மட்டும்தான் தலைவர்கள் வரணுமா? இங்கே வேற யாரையும் கொண்டு வர மாட்டீங்களா?
புதுசாக வந்தால் யாரும் விட மாட்டீங்களே. ஆ படித்து வந்தால் கூட விட மாட்டீங்க. இப்போ நான் கூட தான் வரேன் நான், என்ன விட்டுருவீங்களா?
வரணும், நீங்கள் தான் வரணும்.
விட மாட்டீங்களே, விட்டா தானே வரத்துக்கு.
திரை இருங்க, திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சு தலைவரை தேடுறது தப்பு தானே? அவர் என்ன எப்படி மக்களுக்காக களத்தில் நிற்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளில் என்ன போராடுறாரு, மக்களுக்காக தினமும் பேசுகிறாரா, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். சினிமாவில் நாலு பேர் அடிக்கிறாரு, மக்களை போய் காப்பாற்றுறாரு அப்படின்றதுக்காக நம்ம தலைவராக அவரை பார்க்கறது தப்பு தானே?
எம்ஜிஆர் கூட பண்ணார்.
அவர் இருபத்தி மூணு வருஷம் அரசியல் களத்தில் இருந்தார்.
வருஷம் அரசியல் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு எதில் இருந்தார் அவரு?
சினிமாவில் இருந்தாருன்னா நான் பேசுறதை கேட்டுக்குங்க.
இருந்தார் ஆ பேசு, நீ பேச நான் கேட்குறேன்.
அவர் அவர் முதல்வராக வேட்பாளராக நிற்கிறதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு வருஷம் அரசியல் களத்தில் இருக்கார், திமுகன்ற கட்சியில் இருக்கார்.
ஆ
அதுக்கப்புறம் தான் திமுகவில் போயிட்டு திமுக வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் திமுக சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. அது வரலும் அவர் நடிகர், அரசியல் தலைவர். இவர் நேற்று தான், அதாவது ஒரு வருஷமாக தான் அரசியல் தலைவர். அதுக்கு முன்னாடி வரலும் நடிகர் தான்.
எங்களா அதெல்லாம் தெரியாது. நீ பேசுகிற மாதிரிலாம் என்னால் பேச முடியாது. நான் என்னம்மா சொல்கிறேன், எம்ஜிஆரும் சினிமாலேருந்து தான் வந்தார். அவரும் நானும் நரசிம்ம மஜா பண்ணார், அவரும் சூப்பர் தான் பண்ணார். அதே மாதிரி தான் இவரும் ஆ வருவார்.
அவர் எம்ஜிஆர் கூட ஒப்பிட முடியாதுண்ணா.
நான் ஒப்பிடுவேன், நான் ஒப்பிடுவேன், நான் ஒப்பிடுவேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஏமா ஒப்புறேன் ஒப்புறேன், அது என் தேவையில்லாத்து. டுஜே ஜாலி டுடே ஜாலி டுமாரோ காலின்ற மாரி எங்கள் ஆள் வேலையை பாப்பா போல் நாங்கள் ஜாலியாக இருப்போம் அடுத்த வருஷம்.
அவர் அவருக்கு இருக்கக்கூடிய மாஸ் வந்து அப்படியே வந்து ஓட்டா மாறும் கன்வெர்ட் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரிலாம் இருக்காது. அவரோட என்ன சொல்கிறது, அவரோட நிர்வாக திறமையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளியே வந்தால் மட்டும்தான் வருது. இன்னுமே ஒரு ஆடிட்டோரியம்குள்ளேயே அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறார்.
அதான் பரந்தூருக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு.
பரந்தூருக்கு போய் பரந்தூரில் ஆடிட்டோரியில் தானே பண்ணுறாரு.
ஆ
இன்னும் அரசியலுக்குள்ளே மக்களோட மக்களோட பிரச்சனைகளுக்கு முழுசாக இறங்கலையே. இன்னும் மக்களோட உள்ளே இறங்கணும், மக்களுக்கு வந்து மக்களுக்கு பிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினி களத்தில் இறங்கி வேலை செய்யணும்.
களத்தில் இறங்கணுன்றீங்க. ம் ம் ம்
சினி ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறது மட்டும், சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆகுனா இப்போ எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்கணும், எவ்வளோ அரசியல்வாதிகள் உள்ள வந்து ஓட்டு வெளியே போயிட்டாங்க, நடிகர்கள் வந்து உள்ள வந்து ஓட்டு வெளியே போயிட்டாங்க இல்லையா? அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியலையா?
ம் ம் ம்
அது வரும்போது அவருக்கு புரியும்
இதெல்லாம் மைனஸாக பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக.
ஆ வேற என்னென்ன மைனஸ்?
மைனஸ் இதுதான் மைனஸ், வேறு என்ன மெயின் மைனஸ் இதில்?
ம்
அவர் வந்து நம்புறாரு, அவ்வளோதான்.
ஓ, மக்கள் வந்து அந்த திரை கவர்ச்சியில் வந்து ஓட்டு போட்டுருவாங்க நம்புறதே மைனஸ்ன்றீங்க.
மக்கள் வந்து நம்மளுக்கு அதை வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்புறாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ளஸ்ஸாக என்ன பார்க்குறீங்க?
ப்ளஸ்ன்னு எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை இப்போதைய வரைக்கும்.
என்னென்ன எதுவுமே சொல்ல முடியும்,
ரசிகர்கள் இருக்கிறது இருக்குது, அவ்வளோதான். ப்ளஸ்ஸுங்கிறது அவருக்கு பெரிய பின்னாடி வந்து மிகப்பெரிய ரசிகர் ஓட்டம் இருக்குது. அது எவ்வளோ, ஆமாம், அது எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுங்கிறது மெயின் விஷயம்.
அதான் ப்ளஸ். ம் அண்ணா, விஜய் அவர்கள் இது வரைக்கும் ஒரு நடிகராக பார்த்துருக்கோம். இப்போ அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுதுண்ணா. இந்த ஒன்றரை வருஷத்தோட சம்மந்தப்பட்டி மட்டும் தான் நான் கேள்வி கேட்குறேன். இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக அவர்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸான விஷயங்களா நீங்கள் என்னென்ன பார்க்குறீங்க, அவர்கிட்ட இருக்கிற மைனஸான விஷயங்களா என்னென்ன பார்க்குறீங்க?
விஜயை பொறுத்தளவு அவரெல்லாம் கட்சி ஆரம்பித்தது யாருக்குமே தெரில. இது வரைக்கும் வந்த சினிமாவிலேருந்து வந்தவங்க எல்லாருமே அவங்க தனக்காகவும் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டாங்களோ ஒழிய மக்களுக்காக இது வரைக்கும் எதுவும் செய்யலை. இந்த ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாமே சினிமா கட்சி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தான் ஜெயிச்சு சிஎம்மாவும் ஆகியிருக்காங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லாதவங்க தான் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களால ஐம்பது அறுபது வருஷத்தில் எதுவுமே மாற்ற முடியலை அப்படின்னா விஜய் வந்து இந்த இதில் ப்ளஸ்ஸோ மைனஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் அவரால் சிஎம் ஆனாலும் மாற்ற முடியாது. இது நூறு பர்சன்ட் உண்மை. தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் போராடுறவங்க யாருங்க? அவங்க முத கண்டுபிடிங்க. சீமான் பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பித்தவர் இன்னும் வரைக்கும் மூச்சை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. என் ஊர் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர்.
சாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்காக பேசினார் என் கூட. அங்கே நின்று ஸ்டேஜில் நின்று பார்க்குறேன், அவருக்கு பின்னாடி இருக்க முதுகில் இருக்கிறது ஃபுல்லாகவே ரத்தம் வேர்வை சிந்தி அவ்வளோ முழு கருத்தாக கொண்டு போய் சேர்க்கிறாரு மக்களுக்காக. அவருக்காக கூட்டத்தில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர், ஒரு தண்ணி பாட்டில் கூட கிடையாது. அவர் தான் உண்மையான முதல்வன், உண்மையான முதல்வர், அவர் தான் தலைவர். அவருக்காக தான் போராடணும். இந்த தமிழக கட்சி ஒன்றரை தமிழக வெற்றி கழகம் ஒன்றரை வருஷமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு மக்களை கொண்டு போய் கூட போய் பார்க்கல, என்ன பிரச்சனைன்னு கூட கேட்கல, ஒரு கூட்டத்துக்கு போனது கிடையாது.
அதுதானே அவர்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸு மைனஸு, மொதல் ப்ளஸ்ஸு சொல்லுங்கள், அப்புறம் மைனஸ் சொல்லுங்கள்.
ப்ளஸ்ன்னு பார்த்தா என்ன, அவர் ஃபேன்ஸாக இருக்காங்க. ஒரு குருட்டுத்தனமான இன்னும் சினிமாவில் இருக்கிறவங்க அவங்க மைண்ட் செட்டில் நடிகர் நடிகர் தூக்கிக்கிட்டு இருக்கவங்க ஒரு பத்து பர்சன்ட் வேணால் ஓட்டு போடுறதுக்கு அவருக்கு ப்ளஸ்ஸாக இருக்கலாம் சினிமாவில் இருக்கனால. இன்னொன்று அவர் ரொம்ப ஃபயராக பேசினாலும் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு கிடைக்கலாம். அதை தவிரலாம் அவர்கிட்ட ஒரு ப்ளஸ்ஸும் கிடையாது, மைனஸ் மட்டும்தான் அதிகம். ஒன்றரை வருஷம் கட்சி ஆரம்பிச்சிருக்கானா, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரீ பிளான்டுன்னு ஒன்று இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் கட்சி ஆரம்பித்து அவர் இந்த ஒன் இயர் ஆகும்போது ஒன் இயர் பொதுக்குழுவில் மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்ன அப்படிங்கிறத டோட்டலாக வெளிப்படையாக அறிவிச்சிருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகுது, இப்போ வந்துட்டு ஒவ்வொன்றா சஸ்பென்ஸு அது இதுன்னு சொல்லி மாற்றங்கள் சொல்லி ஏமாத்துறாரு, ஏமாற்ற தான் செய்தார். இந்த சினிமாக்காரங்க மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் இருந்து ஆட்சி செய்ய நினைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய தப்பு.
என்ன இப்போ சினிமாவில் இருந்தாலே வரக்கூடாதுன்றது எப்படிண்ணே?
அவர் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கும்
உதாரணத்துக்கு நீங்கள் சீமான் அவர்களை சொன்னீங்க, அவரும் திரைத்துறையிலேருந்து வந்தவர் தானே.
ஆமாம் நான் சொல்கிறேன், எம்ஜிஆரே எடுத்துக்காங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆருக்குமே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. இங்கே மை அவர் ப்ளஸ்ஸாக இருந்திருந்தாருன்னா இந்த நேரம் இந்த ஐம்பது வருஷம் கழித்து இந்த தமிழ்நாடு நம்பர் ஒன்றில் தான் இருந்திருக்கணும். ஏன் என்ன பிரச்சனை? அவர் தான் தப்பு, அப்போ சரியா இல்லை அப்படிங்கிறதான் சொல்கிறேன். எம்ஜிஆரை விட நம்பர் ஒன் நடிகர் யாருமே கிடையாது. அவரே இருந்து அவரால் ஒன்றும் பண்ண முடியலைன்னா இந்த தளபதி டக்குன்னு வந்தார், ரெண்டு படம் மூணு படம் கவுந்துருச்சு அப்படின்னா இந்த அஜித் இப்போ அவர் படம் ஓடலை, ஃபுல்லாக நின்றுக்கிட்டு இருக்கு. அது மாதிரி அவரு கீழே டவுனில் தான் போவார். விஜயை என்ன சினிமா பொறுத்தளவு யாருமே ஃபஸ்ட்டு இருக்கவே முடியாது. அந்த டயத்துக்கு ஏற்றதை மாறிக்கிட்டது தான். இதை ஓட்டாக மாற்றுறது நினைக்கிறது தான் ரொம்ப தப்பு. இது ஓட்டு கிடையாது சினிமா.
இல்லைண்ணே, இப்போ பொதுமக்கள் கிட்ட ஒரு எண்ணம் இருக்குது, ரெண்டு கட்சியும் சரியில்லைப்பா, விஜய் வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்குப்பான்னு. இப்போ அப்படி மாற்றமாக வரவங்களை நம்ம எப்படி திரைத்துறையிலேருந்து வராங்கன்றதுக்காகவே எதிர்க்கிறோம் எதிர்க்க கூடாதுல்ல?
அவங்க தான் தற்கூரி, நம்பர் ஒன் தற்கூரி அவங்க தான். சினிமாவிலேருந்து ஏன்டா வரணும், உனக்காக உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கான்டா, தமிழும் தமிழ்நாட்டை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கான்டா.
ஆ, இப்போ நீங்கள் சொல்கிற சீமானவரும் சினிமாலேருந்து தானே வந்திருக்காரு.
நான் அவரை தான் திரும்ப கண்டுபிடிங்கடா கண்டுபிடிங்கடான்னு சொல்கிறேன் நான்.
இல்லைண்ணே, இப்போ அவரை மட்டும் ஏற்றுக்கிறீங்க, இவரை ஏற்றுக்கூடாதுன்னு சொல்கிறீங்கல்ல.
சீமானு ஒரு டேரக்டராக இருந்திருக்காரு, ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காரு. அவரோட ஆரம்ப கட்டணம் இலங்கை இளைஞர் இருக்க மீனவ பிரச்சனைக்காக ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் உயிராக நின்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீட்டிங் அட்டன் பண்ணி வராரு. இது வந்து சினிமா டிப்பண்டு, அதுலேருந்து வராங்க இதுலேருந்து வராங்க. யார் உயிர் போட இருக்கா தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு யார் உயிர் போட இருக்கா அவங்கள தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இவர் சினிமாவிலேருந்து இப்போ டக்குன்னு விஜய் வந்தனால சினிமாவிலேருந்து வராரு அப்படிங்கிற கேள்வி சொல்கிறீங்க. சினிமாவுக்கும் தமிழ்நாட்டு சிஎம் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. யார் உயிர் போட இருக்கா, தமிழும் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்காங்க, அவங்கள தான் நம்ம தேடணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க தளபதி சினிமாவிலேருந்து வந்தனால டக்குன்னு ரீச் இருக்குது, அவருக்கு ரீச் இருக்குது. அரசியல் களம் பற்றி என்ன தெரியும் அவருக்கு? இந்த ஒன்றரை வருஷத்தில் என்ன கண்டுபிடிச்சாரு?
இது வரைக்கும் என்ன பிரச்சனைக்காக அவர் குரல் கொடுத்தாரு? ரெண்டு மூணு அறிக்கை புஸ்லி ஆனந்தை வச்சு கொடுத்துருக்காரு. அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. டோட்டலாக அவருக்கு மைனஸ் தான். இந்த பொதுக்குழு நடத்துனதும் பொதுக்குழுவில் ஒன்றுமே கிடையாது. அதில் ஒரு நான் ஏதாவது உயிர் போட ஏதாவது பேசியிருந்தார் அப்படின்னா அவர் நம்பலாம், ஓகே இவரும் நல்லா செய்வார், எம்ஜிஆர் மாதிரி நல்லா செய்வார் அப்படின்னு யோசிக்கலாம். இவரும் அந்த ஒரு வருஷத்தில் நெகட்டிவ் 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 மட்டும்தான், பாசிட்டிவ் ஒன்றுமே கிடையாது.
ஆனால்
எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸ்?
ப்ளஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை,
ஆ, ஒன்றுமே இல்லையா?
ஒன்றுமே இல்லை. என்னது இருக்குது? ஏதோ மாற்றம் மாற்றம் சொல்கிறாரு, அந்த பார்ப்போம். வந்தால் நல்லது தான், நல்லது பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஓகே.
ஆமாம்.
அது வந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த வந்த காலத்தில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்?
ம் மாற்று ப்ளஸ்ன்னு சொல்லி இதை ஏன் செஞ்சால் தானே தெரியும். ஒன்றுமே செய்யலை இன்னும். எதுவும் சொன்னால் தான், எதுவும் செஞ்சால் தான் பார்க்க முடியும்.
ம் ம் மைனஸு
ஆமாம், இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. மைனஸ் ஒன்றும் இல்லை அவருக்கு, மைனஸ் ஒன்றும் இல்லை.
மைனஸும் ஒன்றும் இல்லை. ஆ ஆ ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை.
வந்தால் நல்லாயிருக்கும். மைனஸும் இல்லை, நியூட்ரலாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆ சரி, நன்றி.
Thank you.
விஷயத்தில் அவர்கிட்ட என்ன ப்ளஸ்ஸாக பார்த்துருக்கீங்க, என்ன மைனஸாக பார்த்துருக்கீங்க?
அவர் படம் நடிச்சது மட்டும் குறிப்பிட்டு நாங்கள் ஓட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கல. ஏன் ப்ளஸ்ஸாக பார்க்குறோன்னா, ஒரு ஒரு படத்தில் சொல்லியிருப்பாங்களே, தாலியாக இருக்கிற இது ஒயின் ஷாப் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி போட மாட்டேன்றீங்க, இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடுறீங்கன்னு சொல்லி ஒரு படத்தில் கேட்டிருக்காரு. அது மாதிரி அவர் வந்தால் கொஞ்சம் முன்னேறுமான்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இத்தனை வருஷம் நாங்கள் எத்தனை பேருக்கு ஓட்டு போட்டிருக்கோம், இந்த வாட்டி விஜய்க்கு போடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். கண்டிப்பாக இந்த விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
அதுதாங்க. அப்போ ப்ளஸ்ஸாக ப்ளஸ்ஸாகவும் அவர் சினிமாவில் பேசுனது தான் சொல்கிறீங்க.
ம் அவர் நல்லது பண்ணியிருக்காரு.
அரசியல் களத்தில் என்ன ப்ளஸ்ஸாக பார்க்குறீங்க அவர் வந்த ஒன்றரை வருஷத்தில்?
அவரு அவரு களத்துல வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா ப்ளஸ் பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. பண்ணது வந்து நிறைய வெளியே தெரியல, வெளியே தெரியாம இருக்குதா. இப்போ கூட ஒரு சின்ன பள்ளம் இருந்தா கூட அந்த பள்ளத்தை மூடுறாங்கன்னா விஜய் அவர் பேரை சொல்லி தான் மூடுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தெரியாம வந்து இப்போ வெளியே தெரியும், இனிமே தான் தெரியும். இனிமே தான் அவரோட முயற்சின்னா நம்ம பார்க்க போறோம். அவர் ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா அவங்க சொன்னதோட அதிகமாக பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு.
மைனஸ் எதுவும் பார்க்கலையா நீங்கள்?
நாங்க எங்களுக்கு இது வரைக்கும் நாங்க பிடிக்கும்னு சொல்லி சொல்ல மைனஸ் இது வரைக்கும் நாங்க பார்க்கல. அவர் வந்ததுக்கு அப்புறமேட்டு மைனஸ் என்ன பண்ணுவாங்கன்னு இது பத்தி.
வந்துட்டாருக்கா, அரசியலில் வந்துட்டார்ல, அப்படி சொல்ல முடியாது.
ஆஹா, இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தானே அவங்க இது பண்ணாங்க.
இப்போ அது வந்துட்டாருன்னா முதல்வராக வந்ததுக்கப்புறம் குறை சொல்கிறதோ இல்லை நல்லது பண்ணுறதோ அது செகண்டரி. ஒரு தலைவராக வந்துட்டார்ல, அந்த அதை சொல்கிறோம்.
இப்போ த இப்போ உள்ள வந்து தலைவரா அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு இப்போ நிறைய இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணது எதுவுமே இனிமே தான் அவருக்கு ஒண்ணு ஒண்ணு பண்றது ஃபுல்லா வெளில வரும்.
சரிங்க, இதெல்லாம் மைனஸாக பார்க்குறீங்க.
அவர் எது பண்ணாலும் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும், மைனஸ் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
அதுதானே இந்த ஒன்றரை வருஷத்தில் என்னென்ன ப்ளஸ்ஸாக பார்க்குறீங்க?
அதான் நான் அவர் எது பண்ணாலும் ப்ளஸ் தான், நான் மைனஸ் அவர்கிட்ட இல்லையே.
அது அந்த எது பண்ணாலும் எது எதுன்னு கேட்குறேன்.
நடித்தாலும் சரி, அரசியலுக்கு வந்தாலும் சரி, ப்ளஸ் தான், மைனஸே இல்லையே அவர்கிட்ட.
வர்றது ஓகே, வந்ததுக்கப்புறம் என்னென்ன ப்ளஸ்ஸாக பண்ணியிருக்காங்க, என்னென்ன மைனஸாக பண்ணியிருக்காங்க?
வந்ததுக்கப்புறம் தானே இன்னும் வரலல்ல.
வரலன்னா சிஎம் ஆகிறது மட்டும்தான் இல்லைண்ணே, சிஎம் ஆனாதான் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன்றது அது தவறான கூற்று, சரிங்களா?
ஆ ம்
களத்தில் நின்றும் மக்களுக்காக போராடலாம், மக்களுக்காக நல்ல விஷயங்கள் பண்ணலாம், மக்கள் கூட நிற்கலாம், மக்களோட மக்களாக இறங்கி வேலை செய்யலாம். இது எல்லாம் களத்துக்கு வந்ததுக்கப்புறம். இந்த களத்துக்கு வந்த ஒன்றரை வருஷமாக என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ்ன்னு கேட்குறேன்.
அது தெரியலிங்களே நம்மளுக்கு அவ்வளோவா தெரில.
தெரியல. ஆனால் அவர் தான் முதல்வர்னு நினைப்பீங்க, கரெக்டா?
முதல்ல ஒன்றும் கிடையாது, வந்தால் நல்லது, அவ்வளோ தான்.
வந்தால் நல்லது. அவர் நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரா, வரதுனாலே நல்லது.
நல்லது தான், ப்ளஸ்ஸு தான், மைனஸ் எதுவும் இல்லை.
நன்றி நன்றி நன்றி.